வணக்கம். ஆன்மீக ஜோதியின் ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சிங்க. ஆன்மீக ஜோதியுடைய மே மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். அதில் கும்பராசினருக்கான பொது பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசினருக்கு எல்லாமே இரண்டில் வந்திருக்குதுங்க. ரெண்டு அப்படின்னும் போதே கொஞ்சம் ஆபத்து அப்படின்னு சொல்லலாம், ஏமாற்றம் அப்படின்னு சொல்லலாம், சுமை அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே இரண்டு அப்படின்னும் போது வாழ்க்கையும் இரண்டு விதமாகத்தான் உங்களுக்கு இருக்குது. பயப்படாதீங்க. ஏன்னா ஏற்கனவே சனியினுடைய பிடியில் இருக்கிறீங்க. எதுவுமே உங்களுக்கு ஒரு பிடிப்பை தரக்கூடிய அளவில் வாழ்க்கையில் எதுவும் நடக்கலை. என்னடா வாழ்க்கை அப்படின்னு சலித்து கொண்டு வாழக்கூடிய நபராக கும்பராசினர் மாறிட்டு இருக்கிறீங்க. வேறு வழி இல்லை, இறைவனை முழுமையாக சரணடைங்க. கடவுள் தான் உங்களுக்கு துணை. என்னடா பொது பலன்லேயே இப்படி சொல்கிறனே அப்படின்னா, சுய ஜாதகத்தில் ஒரு சிலருக்கு ஒரு சில மாற்றங்கள் நிகழும். அதுவும் ஒன்றும் பெரிதாக சொல்லிட முடியாதுங்க கும்பராசியை பொறுத்தவரை. பொது பலன் அப்படின்னும் போது எல்லாமே பாசிட்டிவாக தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த பாசிட்டிவ்லேயும் கடவுளை நம்புங்க, அவ்வளவுதான். மற்றவர்களுக்கு உங்களால் எந்த விதத்தில் உதவி செய்ய முடியுமோ அந்த விதத்தில் உதவி செய்து உங்களுடைய மனசை சாந்தப்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்கல அப்படின்னு மனசு வருத்தப்படுது இல்லையா? அப்போ அதே பொருள் யாருக்கு தேவையோ, யாருக்கு முக்கியமாக தேவைப்படுதோ அதை நீங்கள் செய்யுங்க. அல்லது அவங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் செய்யுங்க. அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், தெரியாதவர்களாக கூட இருக்கலாம். உங்களால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்து கொண்டே இருங்கள். உங்களுடைய சூழல்கள் நீங்கள் செய்யக்கூடிய இந்த செயல்களால் மாறும். கும்பராசினரே, மனச்சோர்வு அடையாதீங்க. நிம்மதியாக இருப்பதற்கு இது ஒன்று தான் வழி. மே மாதம் அப்படின்னும் போது வேலை செய்யக்கூடிய இடம், வியாபாரம் செய்யக்கூடிய இடமாக இருக்கட்டும், தொழில் செய்யக்கூடிய இடமாக இருக்கட்டும், எந்த இடமாக இருந்தாலும் உங்களுக்கு நிம்மதி என்பது இருக்காது. குடும்பத்திலையும் நிம்மதி என்பது இருக்காது. உங்களை புரிந்து கொள்ள முடியாமல் அவங்களும் தவிப்பாங்க, அவங்கள புரிஞ்சிக்க முடியாமல் நீங்களும் தவிப்பீங்க. இது தேவையற்ற ஒரு சண்டைகளை உருவாக்கிடுங்க. கும்பராசியை பொறுத்தவரை மே மாதம் கொஞ்சம் கடினமான ஒரு காலகட்டம்தாங்க. இந்த கடினமான காலகட்டத்துக்கு இறைவன் மட்டும்தான் துணை. ஏமாற்றங்கள், சூழல்கள் இது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் இருக்காது.
திருமணம் சார்ந்த முயற்சி இறங்குறீங்க அப்படின்னா ஒரு நல்ல வரன் அமையாமல் ரொம்பவே ஒரு கடினமான ஒரு காலகட்டத்தை நோக்கி எடுத்து செல்லும். ஏன்னா ஏற்கனவே வயது அதிகமாக இருக்கும். சரி, சீக்கிரமாக கல்யாணத்தைவாது பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. வரன் வந்து வந்து தட்டி கழிச்சிட்டே போகும், ஏமாற்றம் என்பது ஏற்படும். ஆனால் ஒருவேளை நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய பார்ட்னர் வரக்கூடிய வரனுடைய குரு பலன் எப்படி இருக்குன்னு பார்த்து அந்த வகையில் முயற்சி செய்யுங்க. அவங்களுக்கு தசா புத்தி ஒருவேளை நல்ல விதமாக இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தில் கொஞ்சம் நிலைகள் என்பது கிரக பலன் என்பது மாறுது அப்படின்னா நன்றாக பார்த்து கணித்த பிறகு என்ன பண்ணுங்க, நீங்கள் திருமணம் சார்ந்த முயற்சிகளில் இறங்கலாங்க. இதே தொழில், வியாபாரம், வேலை செய்யக்கூடிய இடம், இங்கெல்லாம் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். கூட வேலை செய்யக்கூடிய நபர்களிடம் கனிவாக நடந்துக்கோங்க. எந்த ஒரு கருத்தையும் நீங்கள் சொல்லக்கூடாது. முக்கியமாக பேச்சு என்பதே இல்லாமல் கும்பராசினரே கவனமாக இருங்க, அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. வாய் வார்த்தையில் மிக மிக கவனமாக இருக்கணும். பொறுமையை காக்க வேண்டியது அவசியம்ங்க. மாணவர்களை பொறுத்தவரை கும்பராசியில் மே மாதம் பார்த்தீங்கன்னா எந்த அளவிற்கு உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எவ்வளவு விருப்பம் உங்களுக்கு இருக்குதோ அந்த அளவிற்கு என்ன பண்ணணும், முயற்சி செய்யணும். உங்களுடைய விருப்பம் என்னவோ அதை தெளிவாக தீர்மானித்த பிறகு அதுக்கான சரியான ஒரு வழிமுறையை நீங்கள் பின்பற்றணும். அப்போ தெளிவான நபர்களுடைய ஆலோசனைக்கு நீங்கள் போகணும். எக்ஸ்பீரியன்ஸ் நபர்கள்கிட்ட உங்களுடைய கருத்துக்களை கேட்கணும். உங்களுக்கு அதுக்கான ஒரு ஆலோசனை இல்லை, உங்களுக்கு அதுக்கான ஒரு வழிகாட்டி இல்லை அப்படின்னா, உங்களுக்கு சரியாக தெரியலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய நபர்களிடம் கேட்கணுங்க. அதிகப்படியான முயற்சிகள் செய்தால் மட்டும்தான் கும்பராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய விருப்பங்களை நடத்திக்க முடியும். ஆகையால் மாணவர்களே, எந்த அளவிற்கு கடினமான பயிற்சி செய்கிறீங்களோ அந்த அளவிற்கு பயிற்சி செய்யுங்க. தேவையற்ற பழக்க வழக்கத்தில் ஈடுபடாதீங்க. அறிமுகமற்ற நபர்களிடம் உங்களுடைய கருத்துக்களை சொல்லாதீங்க. உங்களுடைய பாடப்பிரிவு அது சார்ந்த நபர்கள்கிட்ட கேட்கலாம். அதே அறிமுகமற்ற நபர்கள், தேவையற்ற நபர்கள்கிட்ட பழக்கம் வைத்து கொள்ளக்கூடாது. குடும்ப தலைவிகளை பொறுத்தவரை அதிகப்படியான வேலை பளு, மனச்சுமை, ஏமாற்றம், குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இல்லாமல் எப்போதும் ஒரு இறுக்கமான ஒரு சூழல் என்பது இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்துலேயும் அப்படி தான் இருக்கும், வெளியிலையும் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ஆகையால் எந்த அளவிற்கு நீங்கள் பொறுமையாக நிதானமாக உங்களுடைய குடும்பத்தை கையாளுறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு வந்து நிம்மதி என்பது இருக்கும்.
குடும்பத் தலைவிகளே, கவனமாக இருங்க. உங்களுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள் விருப்பம் இப்போதைக்கு நடக்காமல் போகலாம், ஆனால் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பாக வரும். இறைவனை முழுமையாக நம்புங்க. கிரக பலன்கள் மாறுபடும் போது உங்களுடைய விருப்பங்களும் நடக்குங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பெரியவர்களை பொறுத்தவரை அதிகப்படியான அக்கறையோடு உங்கள் உடல் நலனில் நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம்ங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவு சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், உடல் நலம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், ஒரு பயணமாக இருக்கட்டும், எங்கு போவதாக இருந்தாலும் பெரியவர்களை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா சனி பகவான் அப்படின்னும் போதே உடல் நலனில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, அதிகமாகவே நீங்கள் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியமாக இருக்குது. ஆக கும்பராசியை பொறுத்தவரை பயப்படாதீங்க. மற்றவர்களுக்காக நீங்கள் எந்த அளவிற்கு உதவி செய்ய முன் வரீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்தவர்களுக்கு, யாருமே இல்லாத நபர்களுக்கு துணையாக இருங்க, ஆதரவாக செயல்படுங்க. மற்றவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவியானது உங்களுக்கே பின்னால் பெரிய உதவியாக மாறும். அடுத்தவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய சின்ன உதவி கூட உங்களுக்கு ஒரு நல்ல பலனை அளிக்கும். பல சந்தர்ப்பங்களில் அது உங்களுக்கு உதவும் அப்படின்றத நம்புங்க. முழுமையாக இறைவனை நம்பி செயல்படுங்கள். நல்லதே நடக்க வாழ்த்துக்கள்.